Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு பொங்கல் செய்கிறது ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு வெண்பொங்கலும் சாம்பாரும் செய்ய போகிறேன். டிஃபன் சாம்பார். இப்போ அது எப்படி செய்யலான்னு குயிக்காக பார்த்துடலாம். நானும் வந்து ஒரு குயிக்காக தான் இது ரெடி பண்ணணும். அதனால் உங்களுக்கு அப்படியே உங்கள் கூடயே நான் என்னென்ன எப்படி எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நானும் செஞ்சிடறேன். இப்போ வெண்பொங்கல் செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ ஒன் பாட்டாகவும் உங்களுக்கு வந்து நான் செய்கிறேன். சிலர் வந்து எப்படின்னா சாதமாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தாளித்து போட்டு கிளறுவாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு குயிக்காக வந்து இப்போ யாருன்னா வராங்க, கெஸ்ட்டே வராங்க, இல்லை நீங்களே சீக்கிரமாக பொங்கல் ரெடி பண்ணணுன்னா இந்த மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்து அரிசி ஊற போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை அரிசி வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம நார்மலாக வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆலாக்கில் வந்து 1.5 டம்ளர் வந்து அரிசி, அரை டம்ளர் வந்து பருப்பு, அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நான் வந்து நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். 1/2 an hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து தண்ணி வடிச்சிட்டு சேர்க்கும் போது சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து ஒன்று பாதியமாக வந்து உடச்சி வச்சுருக்கிறேன், அது நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு கொஞ்சமாக வந்து நான் வந்து சாம்பார் செய்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன், அதனால் கன்ஃபியூஷன் ஆகிடாதீங்க. இதில் தாளிப்புக்கு பொங்கல் தாளிப்புக்கு மட்டும் 2 பச்சை மிளகா வந்து இஞ்சி. இது என்ன பச்சை மிளகாலாம் போடுறாங்க அப்படின்னு வந்து யோசிக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் வந்து உங்களுக்கு நான் அப்படியே வந்து வெண்பொங்கல் வந்து நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ, ஒரு சரவணா பவன் அந்த மாதிரியான ஹோட்டல்லலாம் எப்படி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ ஆத்தென்டிக்காக அதே மாதிரி ஹோட்டல் ரெசிபி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இந்த மாதிரி குக்கர் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து முந்திரி பருப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து வறுத்து வச்சிடலாம். இதை நான் லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். நான் வந்து ஒரே ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இல்லை எனக்கு அப்போலாம் ஒன்றும் இல்லை, நான் லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யை வந்து இது ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த முந்திரி பருப்பை லைட்டாக வறுத்து, லைட்டாக வறுபட்டால் போதும், எடுத்து வச்சிட வேண்டியதான். நீங்கள் இது வந்து இந்த பொங்கல் வந்து நான் ஃபுல்லாகவே வந்து நெய் மட்டுமே யூஸ் பண்ணி செய்ய விருப்பப்படுறேன் அப்படின்னா நீங்கள் இதை வந்து நெய் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். நான் அடுத்தது வந்து ஆயில் சேர்ப்பேன். நான் அதிகமாக நெய் போடாத கொஞ்சம் பாதி வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், முந்திரி வறுபட்டுருச்சு, நான் எடுத்துடுறேன். இப்போ இந்த முந்திரி வறுபட்டுருச்சு, இப்போ நம்ம எடுத்துட்டோம்.
இப்போ இந்த ஆயில், இந்த கீ கூடவே வந்து நம்ம நெய் சேர்த்துருந்ததுலேயே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கீ அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா கீ அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த இதுவும் சேர்த்துக்கலாம். சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சிடலாம். அடுத்து 2 பச்சை மிளகாய், இஞ்சி. இப்போ நம்ம அடுத்ததாக இதிலே வந்து பெருங்காயம். இந்த பெருங்காயம் நீங்கள் லாஸ்ட்டாக சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இப்போயே சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேருங்க, அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாக. இப்போ இதை நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் வந்து நான் கழுவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் வந்து பருப்பு வந்து கொஞ்சம் எப்படின்னா அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ 1.5 டம்ளருக்கு அரை டம்ளர் நீங்கள் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் பொங்கல் வரும். இது பைத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து எடுத்தீங்கன்னா பாசிப்பருப்பை உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கணும். இப்போ இதுலேயே வந்து போட்டுடலாம். நம்ம எல்லா அரிசியும் சேர்த்துட்டோம். இது அப்படியே வந்து இப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சால்ட்டு சேர்க்குறேன், நீங்கள் கல் உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே வந்து பாத்திரத்தில் வேக வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல இந்த மாதிரி பாசி பருப்பை வறுத்துட்டு அதுக்கப்புறமா கழுவிட்டு பொங்கல் செய்வாங்க. இப்போ நம்ம அப்படியே சேர்க்கறதுனால இந்த மாதிரி வந்து லைட்டாக இப்படி 2 வறு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 கணக்குங்க இல்லையா, 1.5 டம்ளர் வந்து அரிசி, கொஞ்சம் பாதிக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து 2 டம்ளர் கணக்கு வச்சுக்கலாம். 2க்கு 1க்கு 2 கணக்குன்ற டம்ளரில் வந்து 4 ஆகுது இல்லைங்களா. இன்னும் வந்து ஒரு 3 டம்ளர் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். அங்கே மொத்தம் 7 டம்ளர், அவ்வளோதான். இப்போ இது எல்லாம் வந்து நீங்கள் அப்படியே அடியிலெல்லாம் அப்படியே ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரமே ஆகாது, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். இப்போ நான் மூடிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக ரைஸ்க்கு வந்து 3 விசில் விடுவேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். அதை விட வந்து ஒரு 3 விசில் எக்ஸ்ட்ரா 6 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறமா எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு இடையில நம்ம வந்து இங்கே சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் இருந்தது, அதனால் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தேன், அதனால் வந்து பாக்ஸில் போடல. கொஞ்சமாக பாசிப்பருப்பு, ஒரு அரை கை வந்து பாசிப்பருப்பு, அரை கை வந்து பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ துவரம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கை அளவுக்கு போட்டுக்குங்க. நான் இது மாதிரி சின்னோண்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு கையில் 1.5 கை வந்து துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு அரை கை, அவ்வளோதான். பருப்பு வந்து இதில் போட்டோம். இப்போ நம்ம நல்லா வந்து அலசிட்டு வந்துடலாம். இப்போ பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து இது குட்டி குட்டி தக்காளின்றதுனால 4 போடுறேன். அதுக்கு அடுத்தது பூண்டு ஒரு 6 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா. இதில் வெங்காயம் வந்து நான் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலான்னு. நீங்கள் வெங்காயம் இதில் போடுறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் கொஞ்சமாக, ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இதுவே போதும். பெருங்காயம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் இதை போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் தாளிக்கும் போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலும் வந்து 6 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நம்ம சாம்பாருக்கும் வந்து 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாம்பாரும் தாளிச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இது அப்படியே வந்து ஒரு மசிச்சுக்கலாம். நீங்கள் கத்திரிக்காய் வந்து மசிய வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக வந்து பருப்பு வேக வச்சு தாளிச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெண்டுமே வந்து மசிஞ்சாலும் எனக்கு நல்லா தான் இருக்கும். அதனால நான் வந்து இதை மசிச்சிட்றேன். அப்படியே மசிக்கிறதுனா ரொம்ப இதுவாக இல்லை, லைட்டாக இந்த தக்காளி மட்டும் இப்படி நசுக்கி விட்டுருங்க, அவ்வளோதான். நல்லா வெந்திருக்கிறதுனால வந்து சும்மா இப்படி கிளறினாலே சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து ஒரு சாம்பார் கிண்ணத்தில் வந்து சாம்பார் தாளிச்சிடுறேன். இந்த பொங்கல் வந்து அந்த பக்கமாக மாற்றிடலாம். ஏன்னா இது சின்ன வேலை தான், அதனால் நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணிவிட்டு இதை கிளறி விட்டோம்னா சரியாக இருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு சாம்பார் தாளிச்சிடுறேன். இந்த சாம்பார் தாளிக்க எண்ணெய் விட்டுக்கலாம்.
கிச்சனில் நிற்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நான் பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி தான் வேர்த்து ஊற்றுது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வெட்டிங் சீக்கிரமாக வராது. ஆனால் இந்த வெயில் டைமில் மட்டும் பார்த்திங்கன்னா அது காலையிலையாக இருந்தாலும் எப்போ இருந்தாலுமே வந்து எனக்கு வேர்வையாக வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி உங்களுக்கும் அப்படி தானா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வேர்வைக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுமான்னு நினைக்காதீங்க. என் கூட நீங்களும் வந்து எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு, இந்த பொங்கல் சாம்பாருன்றதுனால நம்ம வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்க்கணும். அது ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் சேர்த்துட்றேன். இந்த கொத்தமல்லியும் போட்டுடலாம். அப்படியே இருக்கா, இது லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இது அப்படியே வதங்கட்டும். அடுத்ததாக இது டிஃபன் சாம்பாருன்றதுனால புளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம கத்திரிக்காய் சேர்த்துருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் கத்திரிக்காய் வந்து கிணறல் இருக்கும். அதனால் புளி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் எடுக்கணும். அதிகமாக ஊற்றுனீங்கன்னா நார்மல் நம்ம சாம்பார் மாதிரியே இருக்கும். அதனால் இதுக்கு கொஞ்சம் தான் சேர்க்கணும். புளி பேஸ்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளி பேஸ்ட்டாக கூட நம்ம ஸ்டோர் பண்ணலாம். நான் வந்து அதுவும் எப்படின்றது அடுத்த வீடியோவில் எப்போயாவது உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கரைச்சி இந்த பருப்புலேயே வந்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம இந்த புளி சேர்க்குறதே இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும்தான், அவ்வளோதான். நிறைய சேர்க்கக்கூடாது, இதுவே போதும். இப்போ இதை கலந்துடலாம், அவ்வளோதான். இங்கே நல்லா வந்து வதங்கிடுச்சு. சும்மா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த சாம்பாரை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குக்கரை வந்து கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி, அதிகமாக வந்து தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. இப்போ அந்த ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒன்று சேர்க்கலை, நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா? இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, சால்ட் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த பக்கம் சாம்பார் ரெடி.
இப்படி தான் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி திக்காக இருக்கும் போது தான் அது வந்து சூப்பராக இருக்கும். இது மாதிரி முருங்கைக்காய் இருந்தாலும் கத்திரிக்காய் இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் செய்யலாம். முருங்கைக்காய் இருந்தால் ஒரு 10 பீஸ் முருங்கைக்காவும் ஒரு கத்திரிக்காய் ஒரு பெரிய சைஸ் கத்திரிக்காவும் போட்டும் நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நம்ம விருப்பம் தான். நீங்கள் எது வீட்டில் இருக்கோ அந்த மாதிரி ஆல்டர்னேட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொங்கல் ஓப்பன் பண்ணிடலாம். வாங்க, இப்போ ஸ்டீம் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த கலரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடையில் இருக்க ஹோட்டல் ஸ்டைல் பொங்கலாக தான் இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி தலை தலைன்னு இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆனாலும் ரொம்ப கட்டாமல் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து நீங்கள் திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுகிடும். இங்கே பாருங்கள், செம வாசனையாக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் வாசனைலாம் தெரியாது. இப்போ நான் வறுத்து வச்சுருக்கிறேன் இந்த முந்திரி பருப்பை போட்டுறேன். இது கூடவே இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஹீட்டாக இருக்கிறதுனால அதுவே மெல்ட் ஆகிடும். இப்போ இதையும் கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்ம வெண்பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். இந்த பக்கம் சாம்பாரும் வந்து லைட்டாக கொதிச்சு வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கடையில் வாங்கினீங்களா வீட்டில் செஞ்சீங்களான்னு யாருன்னா வந்தாங்கன்னா கேட்பாங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சாம்பாரும் கொதிச்சு வந்துச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான வேலை தான். கலந்து விட்டுட்டேன். இப்போ வாங்க சர்வ் பண்ணிடலாம். நான் இந்த கரண்டின்றதுனால உங்களுக்கு வந்து வழுக்கி விழலை. நீங்கள் வந்து ஸ்டீல் கரண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பொங்கலும் சாம்பாரும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி இந்த சிம்பிளாக இருக்கும், குயிக்காக வந்து செஞ்சிடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது லென்த்தாக இருக்கலாம், நீங்கள் செய்யும்போது ரொம்ப குயிக்காக செய்யலாம். ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு பொருளை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் ஈஸியாகவே செஞ்சிடலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.